Thank you Lord. ஜனவரி மாதம் வாக்கு தர்த்தம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி இரண்டு பதினெட்டு அவன் சத்துருக்களுக்கு வெக்கத்தை உடுத்துவேன் அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார் Thank you Lord. I love Jesus. சங்கீதம் ஏழு பெஞ்சமினியனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீடு கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம் பசனர்கள் இருந்து பதினேழு வரை ஒன்று என் தேவநாகி கத்தாவே உண்மை நம்பி இருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலகி ரக்ஷியும் சக்குரு போல் போய் பிடித்துக்கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை தீராத என்னை தப்புமையும் என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயத்தே கே இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருந்தவர்களுக்கு நான் தீமை செய்ததும் காரணம் இல்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானார் பகைவன் என்ன தொடர்ந்து பிடித்து என் பிராமனை தரையிலே தள்ளி விதித்து என் மகிமையை தூளிலே பார்த்த கணவன்

தேவன் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரஷிக்கிற தேவரிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அவர் நான்தோறும் பாவியின் மேல் சினம் தேவன் அவர் மனம் பட்டணத்தை வரிக்காக்குவார் அவர் தவறியதில்லை நாளேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் அவனுக்கு மறுநாயிரம் வரை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகள் ஆக்கினார் இதோ அவன் அச்சிரமத்தை பெற கர்ப்ப படுகிறான் தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்ச தலையின் மேல் இறங்கும் நான் கத்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான நாமத்தை ஈர்த்தனம் பண்ணுவேன் தேங்க்யூ லார்ட் ஆயிரம்